Hi friends, நான் உங்க moonickon Mala. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வடபழனியில எல்என் பிரிண்ட்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த எல்என் பிரிண்ட்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா தெர்மாகோல் ஸ்டாச்சு பண்றாங்க. அந்த தெர்மாகோல் ஸ்டாச்சு வந்து எங்க எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நிறைய வந்து சினிமாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொடுக்குற ஸ்டாச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து ஒன் ஆஃப் the pioneer தமிழ்நாடுல. இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது நல்லா சக்சஸ்ஃபுல்லாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கார்பரேட் ஈவெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட இந்த தெர்மல் ஸ்டாச்சு தான் யூஸ் பண்றாங்க. இதோட ப்ரொப்பரேட்டர் பாத்தீங்கன்னா நம்ம கூட அகிலா மேடம் இருக்காங்க. அவங்க இந்த பிசினஸ் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் யார் யாரெல்லாம் இவங்களோட சர்வீஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
மேடம் வந்து நான் ஆன் the வேல பார்த்தேன், இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு தெர்மாகோல் ஸ்டாச்சுஸ் மாதிரி வச்சிருந்தீங்க. அதை இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்து உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன். மேடம், இப்போ நீங்க பண்ற தெர்மல் ஸ்டாச்சு வந்து எந்தெந்த படத்துக்குலாம் ரீசெண்டா யூஸ் பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி என்னென்ன கார்பரேட் ஈவெண்ட்ஸ்க்கு இதை யூஸ் பண்றாங்க, அதை பத்தி கொஞ்சம்.
இப்போ நிறைய படத்துக்கு ஆடுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இப்போ வெட்டுவன் படத்துக்கு ரெண்டு இது போட்டு கொடுத்துருக்கோம். டுவெல் ஃபீட்ல வந்து ஆஹ் புத்தா சிலை ஒன்று பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு கர்நாடகால இருக்க ஒரு சாமி மாதிரி ஒரு அம்மன் சாமி வித் டுவெல் சில்ட்ரன் இருக்க மாதிரி அவங்கள வச்சிட்டு இருக்க மாதிரி.
ஓ
அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட். அது அது வந்து ரொம்ப இதா இருக்கும்.
ஓகே.
படத்துல பார்த்தா தெரியும். இன்னும் ரிலீஸ் ஆகல படம், இப்போ முடிய போகுது, ஷூட் முடிய போகுது.
ஓ
அப்புறம் நிறைய படத்துக்கு நிறைய ஆடுக்கு அப்புறம் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பில்லர்ஸ், ஸ்டாச்சூஸ், கார்னிஸ் அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல அது இல்லாம இப்போ மகாபலிபுரம்ல வந்து காலேஜஸ் இருக்கு. இது சொல்லி கொடுக்குற காலேஜஸ்க்கும் வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம்.
ம்
அவங்க வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மெட்டல்ல வந்து டை எடுத்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆ ஓகே. இப்போ வந்து இப்போ தெர்மாகோல் அப்படின்ற ஸ்டாச்சு ஒன்று பார்க்குறோம். பட் இதுக்கு முன்னாடி என்னவா பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி இப்போ தெர்மாகோல் யூஸ் பண்ண காரணம்?
இல்ல, தெர்மாகோல் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வந்து கையில பண்ணுவாங்க.
ம்
கையில வந்து பண்ணும்போது வந்து it takes time. அது வந்து அவங்க கையில பண்றவங்க நல்லா பண்றவங்க இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க கையில பண்றவங்க.
ம்
பட் வந்து இவங்க சினி ஃபீல்ட்ல வந்துட்டு அவங்க டைமிங் வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே.
டைமிங் முக்கியன்றதுனால நம்ம கிட்ட இப்ப வராங்க. இது பெங்களூர்ல, ஹைதராபாத்ல இருக்க நிறைய மிஷின். தமிழ்நாட்டுல நம்ம தான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம் இது.
ஓ ஓகே ஓகே.
வேற யாரும் வைக்கல, இதுதான் நம்ம தான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம் இது.
இப்போ ஸ்டாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு கோ- கோவிலுக்கு அது மாதிரி வந்து சாமிகள், சிவன், அது மாதிரி நிறைய இது வைப்பாங்க. அதர் தென் வேற என்னென்ன இமேஜுக்குலாம் யூஸ் பண்றாங்க? இப்போ ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ராஜா காலத்து இமேஜ் மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்க. அது மாதிரி என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அதை?
இது தீபாவளி சீசன்ல வந்து இந்த
ம் மறுபடியும்
டோரா புஜ்ஜி, இந்த மோட்டு பட்லு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வர கேட்டு வாங்கிட்டு போனாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து பீகாக், எலிஃபேண்ட் அந்த மாதிரி, கொக்கு, முயல் அந்த மாதிரி எல்லாம் கூட செஞ்சு எடுத்துட்டு போவாங்க.
ம் ஓ ஓ
சில பேர் வந்து இப்போ வந்து ஃபைபர்ல வந்து டை எடுத்தா அவங்க வந்து ஹண்ட்ரட் பீசஸ் பண்ணலாம்.
ம்
ஸோ அதுக்கு மோல்டிங்க்கு ஒன்று தேவை, அதுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஓ ஓகே.
ஒன்று வந்து நம்ம மாடல் பண்ணி கொடுத்துட்டோம்னா அதுல இருந்து அவங்க வந்து எடுத்து பண்ணுவாங்க.
ஓ, இப்போ இதுல இருந்து ஃபைபருக்கு அந்த இப்போ இது வந்து மெயினா இது வந்து பாத்தீங்கன்னா வெயிட் வந்து ரொம்ப ஈஸியா வந்து லிஃப்ட் பண்ணிடலாம் போல இருக்குது.
ஃபைபருக்கு எடுத்து பண்ணுவாங்க. இது லிஃப்ட் பண்ண முடியாது.
ஓஹோ.
இது வந்து நம்ம ஹை டென்சிட்டியில கொடுக்குறோம். உள்ள வந்துட்டு இப்ப கையில பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெல்டிங் பண்ணிட்டு மேல ஒரு சிக்ஸ்டீன் டென்சிட்டி லேயர் தான் வந்து பண்ணுவாங்க.
ம்.
உங்களுக்கு வந்து சிங்கிள் யூஸ்க்குன்னும் போது ஒரு நாள் யூஸ்க்கு அந்த மாதிரி பண்ணும்போது அது அது ரொம்ப ஈஸி தான். அது வெயிட் இருக்காது, கையில லிஃப்ட் பண்ணிடலாம்.
ம்.
நம்ம உள்ள எல்லாமே பிளாக் தான் வச்சிருக்கோம்.
ம். ம்.
ஸோ இதை வந்து நீங்க தூக்கி பாத்தீங்கன்னா கூட நாலு பேர் சேர்ந்து இல்ல மூணு பேர் சேர்ந்து தூக்க முடியும்.
ஓஹோ.
நம்ம வந்து யாரும் இதை அசைக்கலாம் முடியாது.
ஓகே.
புத்தாலாம் பண்ணும்போது அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து தூக்குனாங்க பன்னெண்டு அடிக்கு.
ஓ, ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்லாம் வந்துட்டு கிரேன் வச்சு தான் தூக்குனாங்க. ஸோ இது தெர்மோகோல் வந்து நம்ம high density twenty five thirty டென்சிட்டியில பண்றோம்.
ஓகே. ம்.
ஸோ ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஓகே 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 இப்போ இது மூலியமா இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சினிமால வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் அதிகமா செலவு பண்றாங்களோ அதிகமா அதிக அதுக்கு அதுக்கு அதிகமாவே வந்து பாத்தீங்கன்னா சேவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ ஏர்லியரா வந்து அந்த வுட்டு அதெல்லாம் பண்ணதுக்கும் இப்போ தர்மகோலை பண்றதுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட்?
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட்டும் வுட்ல பண்ண மாட்டாங்க, தெர்மோகோல் கிளேல பண்ணுவாங்க.
ஓகே.
கிளேல பண்ணுவாங்க. அதுக்கு தான் சொல்றேன், கிளேல பண்ணும் போதும் வுட் இதுல பண்ணும் போது வந்துட்டுனா அவங்களுக்கு வந்து மேன் பவர் ஜாஸ்தி தேவைப்படும். மேன் Power ஜாஸ்தி தேவைப்படும்.
Okay.
இப்ப நம்ம வந்து நம்ம ஒரு மூணு நாள் நாலு நாள் செய்யற வேலையை அவங்க ஒரு பதினஞ்சு நாள் எடுப்பாங்க.
Okay.
பதினஞ்சு நாள் எடுப்பாங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நாள் கூலியே மூவாயிரம் ரூபாய் அப்படி இருக்கும்.
ஓகே.
இப்ப வந்து ஒரு அஞ்சு பேர் செய்யறாங்கன்னா அதுவே ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் ஒரு கால் ஷீட்டுக்குன்ற மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
Okay. Okay.
அதாவது கையிலயும் நல்லா பண்றவங்க இருக்காங்க.
ஓகே.
பட் என்னன்னா உங்களுக்கு டைமிங்கு பைசா சேவ் பண்ணா நம்மகிட்ட வருவாங்க.
ஓகே. இப்போ மெயினா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷின் கட்டிங்கா இருக்கு. அப்ப அது வந்து என்ன மாதிரி டிசைன் அவங்க கிரியேட்டிவா கொண்டு வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஈஸியா பண்ணிடலாம்.
இல்ல நம்ம கிட்ட போட்டோ கொடுப்பாங்க, நம்ம கிட்ட டிசைனர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
இது வந்து த்ரீ டில வந்துட்டு டிசைன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஜி பிரஷ்ல பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம எஸ்டிஎல் ஃபைல் கேட்டோம்னா எஸ்டிஎல் ஃபைல் கொடுத்துட்டோம்னா நம்ம நம்மளே பண்ணிடலாம்.
ஓகே.
இல்லைன்னா நம்ம கிரியேட் பண்றதுக்கும் நம்ம டிசைனர் வச்சிருக்கோம்.
ஓகே. இப்போ இது வந்து not only for சினிமாலாம் கிடையாது. இப்போ நம்ம போட்டோவே நான் வந்து தர்மக்கோல் ஒன்று பண்ணணும்னா கூட அது மாதிரி பண்ணலாம். ஓ, அதனால எந்த இமேஜ் கொடுத்தாலும் அதை நீங்க பண்ணலாம்.
பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம்.
பட் இப்போ இது வந்து நீங்க இதை ஆரம்பிக்கும் போது எந்த பிசினஸ்ல வந்து ஸ்டார்டிங்ல வந்து அவ்வளோ ஈஸியா ஸ்டார்ட் பண்ண முடியாது. பட் இனிஷியலா நீங்க இதை ஆரம்பிச்சுட்டு இப்போ இன்னைக்கு உள்ள விஷயம் எப்படி இருக்கு? ஆரம்பத்துல எது மாதிரி ஏதாச்சும் ஸ்ட்ரகிள் அது மாதிரி இருந்துச்சா?
இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி விசாரிச்சுட்டு தான் பண்ணோம் நம்ம.
ம்.
ஏன்னா நம்ம ஹைதராபாத்லாம் போயிட்டு வந்தோம்.
ம்.
நானும் சன்னும் போயிட்டு வந்தோம் ஹைதராபாத்க்கு.
ம்.
எல்லாம் அங்க விசாரிச்சுதான் இங்க இல்ல அப்படின்னா இதுக்கு வந்து ஆர்ட் ஆர்டிஸ்டையும் நாங்க நிறைய பேர்ட்ட கேட்டோம்.
ம்.
டிமாண்ட் இருக்கு. ஏன்னா மோல்டர்ஸ் இப்போ ஒரு ஷூட் வந்துட்டு இந்த டைமிங்னு வச்சிருவாங்க. மோல்டர்ஸ் லேட் பண்ண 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 அங்க ஷூட் தள்ளி போயிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் நிறைய ஆர்ட் டைரக்டர் சொன்னதுனாலதான் நம்ம வந்து இது ஸ்டார்ட் பண்ணோம். அது இல்லாம நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா இந்த ஃபீல்டுல இருக்கோம்.
ம்.
நம்ம வந்து சிஎன்சி கட்டிங் மிஷின் நம்ம வச்சிருக்கோம், ரவுட்டர் மிஷின் வச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே.
நமக்கு டுவெல் பை ஃபைவ் பெரிய சைஸ் தான். ஸோ அதனால ஃபீல்டு வந்து இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். இது இப்போ புதுசா போட்டிருக்கோம்.
ஓகே. ஏன்னா சினிமா சர்க்கிள்ல உங்களுக்கு தெரியும். பட் எங்க மாதிரி லேமேனுக்கு வந்து இந்த விஷயம் வந்து
இல்ல ஃபர்ஸ்ட் சிஎன்சி ரவுட்டர் போடும்போது அப்பவும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் போட்டோம். ஃபர்ஸ்ட்னா ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சென்னையில போடும்போது ஒரு நாலஞ்சு பேர்ல நம்ம ஒருத்தரா போட்டோம்.
ம்.
இப்போ ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் மிஷின் வச்சிருக்காங்க சென்னையில.
ஓ,
அந்த மிஷினு இது இப்போ யாருமே வைக்கல, நம்ம தான் வச்சிருக்கோம்.
ஓகே மேடம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு பிஸ்னஸ்ல நாலேஜ் இருந்தால் தான் எதுவுமே வந்து இன்ஸ்டன்டா அதுக்கான ரிப்ளை கொடுக்க முடியும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு உமன் என்டர்பிரினரா ஒரு பிசினஸ் நல்லபடியா கொண்டு போகணும்னா சில விஷயங்கள் நீங்க கடைபிடிக்கிறது என்ன, அப்கமிங் உள்ள உமன் என்டர்பிரினருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல இல்ல இதுக்கு ஹஸ்பண்ட் தான் முக்காவாசி அவங்க பண்றது இது. ஏன்னா வந்து நம்ம ஒரு twenty five percent thirty percent தான், ஃபுல் அண்ட் ஃபுல் பிளானிங் எல்லாமே பண்றது அவங்க தான். அது உமன் ஆண்டர்பனரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் போத் வந்துட்டு எய்தர் செக்ஸ் சப்போர்ட் இல்லைன்னா எதுவும் முடியாது. அது ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃபு, ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட், யா ரெண்டு பேரும் மிங்கிளா செஞ்சாதான் வந்து எதா இருந்தாலுமே அந்த ஜேர்னி நல்லா இருக்கும்.
ஓகே.
அதனால நம்ம இதுக்கு வந்து நமக்கு டைமிங் முக்கியம். ஏன்னா இப்ப நம்ம ஒரு லேட்டா கொடுக்க கொடுக்க அங்க அவங்களுக்கு வந்து லேட் ஆகிட்டே இருக்கும் ஷூட்டிங் இதுல.
ம்.
அதனால நம்ம ஷூட்டிங் பர்பஸா இருந்தாலும் சரி, ஈவெண்டா இருந்தாலும் அவங்களுக்கு லாஸ்ட் டைம்ல தான் வந்து அவங்க கன்வே பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு வந்து டே அண்ட் நைட் பார்க்க கூடாது. நம்ம டைமிங் கரெக்டா கொடுத்துட்டோம், ரேட்ஸ் கரெக்டா கொடுத்தோம்னா கண்டிப்பா நம்ம கிட்ட வருவாங்க. Quality quality is also very important.
friends வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு பிசினஸ்ல இருந்தால் தான் அதை கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம அகிலா மேடம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தர்மக்கோல் ஸ்டாச்சு வந்து மெயினா வந்து சினிமா அவங்க ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க தான் யூஸ் பண்றாங்க. அது இல்லாம ஈவெண்ட்டுக்கு நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி உங்களோட ஈவெண்ட்ல ஏதாச்சும் கிரியேட்டிவா இது மாதிரி ஸ்டாச்சுஸ் வைக்கணும்னா கண்டிப்பா டிஸ்பிளேல அந்த வந்து எல்என் நம்பர் டிஸ்பிளே பண்றேன். கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தி உங்களோட கமெண்ட் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் moonickon Bala.